நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு பெயர் thiruparankundram. thiruparankundram மலை, முருகன், sikandar அப்படிங்கிற வார்த்தைகள் தான் இன்னைக்கு அதிகமான மக்களால் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறி போய் நிற்கிது. மக்கள் மத நல்லிணக்கத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வேலையில் இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லி தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்துக்கள் அல்ல, ஹிந்துக்கள். அந்த ஹிந்துக்கள் யாரு அப்படின்னு கேட்டால் கோயிலில் பூணல் போட்டுட்டு தெரியக்கூடியவங்க. இவங்க தூண்டிவிட்டு சில வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு ஊர் தான் திருவொற்றியூர். இந்த திருவொற்றியூர் அப்படிங்கிற அந்த சென்னைக்கு சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது prasathsignature. ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
முதல் காரியம், நமக்கு எந்த நபர்கள் மீதும் கோபமோ தாபமோ கிடையாது, தனிப்பட்ட வெறுப்பு கிடையாது. ஆனால் எல்லா மக்களும் அன்போடும் பாசத்தோடும் தனக்கு பிடித்த மதத்தையும் தனக்கு பிடித்த உறவுகளோடும் சேர்ந்து வாழ வேண்டும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். மத நல்லிணக்கம் அப்படின்னு இந்த தமிழ்நாடு முழுவதும் சமூக நல்லிணக்கத்தை பற்றியும் பெரிய அளவிலான நீயும் நானும் ஒன்று அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சில சமூக விரோதிகள் தொடர்ச்சியாக கோயிலுக்குள் நம்மை விடாமல் ஒரு காலகட்டத்தில் தடுத்தாங்க. அதற்கு பிறகு கோயில் நுழைவு போராட்டம் அப்படிங்கிறது நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு அந்த விஷயம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. அதனால தான் பெரியாருடைய வழிவந்தவர்கள் இன்னமும் வெளியில் நின்றே போராட்டம் பண்ணுறாங்களே தவிர, பெரியார் எதற்காக உள்ளுக்குள்ளே போய் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொன்னாரோ அதை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழர்கள் செய்யாததனுடைய விளைவை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் இதை சொல்கிறேன்னா, தேவாரமும் திருவாசகமும் திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகமும் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட வாசகங்கள் அடங்கி இருக்கக்கூடிய வார்த்தைகளை, தமிழில் இருக்கக்கூடிய அற்புதமான சில வார்த்தைகளை நம்ம சாமிகிட்ட போய் சொல்கிறதுக்கும் அவங்கள கூப்பிடுறதுக்கும் பயன்படுத்துறது இல்லை. மாறாக நம்ம பயன்படுத்தக்கூடிய மொழி சமஸ்கிருதம் கோயிலில். அப்போது இந்த சமஸ்கிருதத்தை உச்சரிக்கக்கூடிய சில நபர்கள் கோயிலுக்குள்ளே நம்ம ஊர் பெண்கள் போய் வழிபாடு நடத்தும் போது அங்கே என்னெல்லாம் துன்புறுத்தப்படுறாங்க அப்படிங்கிறத காட்சிகளாக பார்த்துட்டு வாங்க.
சாமி, நீங்க தண்ணி எப்படி ஊத்தலாமா? தவறு இல்லையா? தப்பு இல்லையா? அவங்க பிரார்த்தனை பண்ணி ஏற்றிட்டு போறாங்க சாமி. சரி, நான் ஒத்துக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு நீங்க அடுத்த வாட்டில இருந்து நீங்க போட்டு போர்டை தண்ணி எடுத்து போய் ஊற்றி விளக்குல தண்ணி ஊற்றி அந்த பாவம் உங்களுக்கு தானே சுவாமி, உங்களுக்கு தானே சுவாமி, பாவம் சாமி, போனா போட்டாங்க.
இது திருவொற்றியூர் அப்படிங்கிற அந்த ஊரில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம். திருவொற்றியூரில் திருவொற்றீஸ்வரர், ஆதிபுரீஸ்வரர், வடிவுடையம்மன், அதோடு சேர்த்து அந்த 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 இடத்துல இருக்கக்கூடிய இதர சாமிகள்லாம் நிறையா பேர் இருக்காங்க. இந்த ப ஒவ்வொரு சன்னதியிலையுமே விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது வழக்கம். அந்த மாதிரி வந்து சில பேர் நேர்த்திக்கடன் வச்சுட்டு வருவாங்க. ஒரு காலகட்டத்தில் நேர்த்திக்கடன் வச்சுட்டு மாவிளக்கு வச்சு மாவிளக்கில் தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம்லாம் இன்னமும் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது இந்த கோயிலில் விளக்கே ஏற்றக்கூடாது அப்படின்னு சில கோயில்களில் சட்டமாகவே போட்டிருப்பாங்க. நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயில் போயிருந்தீங்கன்னா வெளியில் வந்து சொல்லுவாங்க தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலில் எப்போ தீபம் ஏற்றலையோ அப்போவே அது மியூசியமாக மாறிவிடுச்சு. அரசாங்கம் சில விஷயங்களை நல்லா புரிஞ்சுக்கணும், அறநிலையத்துறை அவங்க சைட்லேயும் சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் பாதுகாப்பு ஏற்பாடு காரணமாக சில கோயில்களில் மட்டும் சில கோயில்களில் மட்டும் இந்த தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி இன்ன வரைக்கும் கொடுக்கப்படலை. அது ஒரு பக்கம், அது ஒன்று ரெண்டு கோயில் தான் தமிழ்நாட்டில். மீதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுக்குமே அகல் விளக்கு வழிபாடு அப்படிங்கிறதும் கற்பூரத்தை காமிக்கக்கூடிய நிகழ்வுகளும் அதுதான் அர்ச்சனைங்கிறதே சொல்கிறாங்க. அப்போது அது செய்வதற்கே இங்கே இந்த கோயிலில் மறுக்கப்பட்டிருக்கு. அப்போது பக்தர்களுடைய அந்த இந்திய இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் ஒரு அர்ச்சகர் செயல்பட்டிருக்கார். அவர் பேர் பாஸ்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோயிலுக்கு உன்னைய தேடி நாங்கள் வரல, நாங்கள் கொடுக்கக்கூடிய தட்சணையை வச்சு தான் உனக்கு சோறே கிடைக்கிது. அப்போது அப்படிப்பட்ட நபர்கள் இங்கே வரக்கூடிய பக்தர்கள்ட்ட மரியாதையாக நடந்துக்கணும். காசு போடுறவங்களுக்கு நீ கருவறைக்கு உள்ள சாமியை தொடுறதுக்கே அனுமதி கொடுக்குற. ஆனால் காசு ஒருத்தவங்க போடலை, ஒரு ஏழ்மையான ஒரு பெண்மணி வந்து விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா அந்த சாமி கிட்ட நம்ம நெருங்கி போக முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க. அப்போ விளக்கேற்றி அவங்களே வழிபடுறாங்க. அப்போது நான் இருக்கும்போது நீ எப்படி அந்த இடத்துல விளக்கை காட்ட முடியும் அப்படிங்கிற கோபம், ஈகோ, இது எல்லாமே இந்த அர்ச்சகருக்கு இருக்குது. அதன் காரணமாக அந்த அம்மா அவங்களோடு சேர்ந்து சாமி கும்பிட வந்தவங்க எல்லாருமே விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யும்போது அதில் கொண்டு வந்து ஒருத்தன் தண்ணியை ஊற்றுறான். அந்த சாமிக்கும் இந்த மக்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவை தடுக்கிறதுக்கு இந்த பாஸ்கருங்கிற நபர் யார்? இவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் சிதம்பரம்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ள தமிழர்கள் நுழையிறதுக்கும் எவ்வளவோ பெரிய தடைகள்லாம் விதிச்சாங்க.
வந்தேரிகள் அந்த இடத்துல அதிகமான அளவில் நான் தான் வந்து இந்த சாமியை கும்பிடணும், இந்த கோயிலை எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அங்கே சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளையாடுறது, சாமியை கும்பிடுற இடத்துல வந்து இவங்க கிரிக்கெட் விளையாடுவாங்க. ஆனால் சாமியை வழிபடுறதுக்கு மக்கள் வந்து வந்து கேட்டாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அதிகமாக காசு வாங்கி ஏமாத்துறது, திருட்டு வேலை பார்க்குறது, நிலங்களை ஆக்கிரமிப்புக்கிறது, இப்படி அங்கே சிதம்பரம் கோயிலில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களெல்லாம் ஏகப்பட்ட முறை தோலை உரிச்சு தொங்க விட்டுருக்கோம். இப்படிப்பட்ட நிலையில் திருவொற்றியூரில் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் அப்படிங்கிறது பக்தர்களை கொதிப்படைய வச்சிருக்கு. தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுன்னு நினைக்கிறேன் I think, அந்த டயத்தில் பாலாயம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அந்த திருவொற்றியூர் கோயிலில் இருக்கக்கூடிய சிலைகளை பூரா உடைச்சாங்க. இதே அர்ச்சகர்கள் வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பழமையான சிலைகள் எல்லாத்தையுமே உடைச்சாங்க. இது ரிலேட்டடாக நீங்கள் ஆய்வு பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட பேப்பர் கட்டிங்ஸை வந்து பார்க்க முடியும். உடைக்கப்பட்ட திருவொற்றியூர் கோயில் சிலைகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இந்த பழமையான சிலைகள் எல்லாம் உடைச்ச சிலைகளை எங்கே கொண்டு போனாங்க அப்படிங்கிறது தெரியலை. புதிதாக சிலைகள் அந்த இடத்துல வைக்கப்பட்டது. இப்போ அந்த சிலைகளை வழிபாடு செய்கிறதுக்கு சிலைகளை சாமியாக மாற்றியாச்சு இல்லையா, நம்ம கும்பிடுறது தான் சாமி. அப்போது அந்த சாமியை வழிபடுவதற்கான வாய்ப்பையும் இன்னைக்கு அர்ச்சகர்கள் மறுக்கிறாங்க. அப்போ கோயிலில் நமக்கும் சாமிக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த இடைத்தரகர்கள் செய்யக்கூடிய வேலைகள்னால தொடர்ச்சியாக தமிழக மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி. இது திருப்பரங்குன்றத்தில் அந்த ஈவெண்ட்டு எப்படி வெளியில் வந்தது அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சைவம் சாப்பிட்றவங்க. ஆனால் நம்ம கும்பிடக்கூடிய முருகனே வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையில் அவர் நான்வெஜ் சாப்பிட்டதுக்கான ரெக்கார்டு இருக்குது. அப்போ இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு ஆதாரங்களை நம்ம கொடுத்ததுக்கு பிறகும் கூட தொடர்ச்சியாக இந்த நான்வெஜ் படையல் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும் மக்கள் வந்து டைரக்டாக சாமியை போய் தொட்டு கும்பிடுறதுக்கான வாய்ப்பை கொடுக்கறதுலையும் இந்த இடையில இருக்கக்கூடிய இடைத்தரகர்களாக இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வி. ஸோ அவங்களுடைய வியாபாரம் கெட்டுவிடக்கூடாது. தன்னுடைய தொப்பையை பெரிதாக்குவதற்கு எந்த அளவுக்கு அவங்க முயற்சிக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த நம்முடைய தமிழனையும் இந்த சாமியையும் பிரிப்பதற்கு தேவையான எல்லா வேலைகளையும் செய்கிறாங்க. இதை நீங்கள் ஒன்று தொட்டு ஒன்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பரம் கோயிலில் மட்டுமல்ல, எல்லா நிறையா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோயில்களில் பூரா இந்த பஞ்சாயத்து இருக்கும். இன்றைக்கி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த thiruparankundram விஷயத்திலேயே கூட இந்த பின்புறத்தில் இருந்து இந்த வேலையை வந்து இவங்க செஞ்சுருப்பாங்களோ அப்படிங்கிற அச்சமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கயவர்களை கண்டுபிடித்து முதல்ல அடையாளப்படுத்தி மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு பெரும் தேவை நமக்கு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம எதுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்கிறோன்னா, மக்கள் வந்து சாமியை போய் தேடி போகிறதில்ல. அதிகமான மக்கள் கூட்டம் உள்ளுக்குள்ளே போய் tamil தான் வந்து சாமிக்கு பிடிச்ச மொழி, சாமிக்கு கேட்கக்கூடிய மொழி tamil தான் அப்படின்னு சொல்லி அங்கே போய் அர்ச்சனை தமிழில் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கறது இல்லை. இந்த விஷயத்தை நம்ம மறந்ததனுடைய விளைவு தான், மறுத்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு அயல் மொழி அப்படிங்கிறது அந்த கோயிலுக்குள்ளே புகுந்துச்சு.
இதை தட்டி கேட்கறதுக்கு வக்கில்லாத சில கூட்டம் thiruparankundram மலையில் போய் அவங்க பலி கொடுக்குறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னு சொல்லி சில தேவையற்ற வரலாற்றுக்கு புறம்பான விஷயங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வரலாறு பலி பலியாடோடு தொடங்குகிறது. தெளிவாக நான் உங்களுக்கு சில உதாரணங்களையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். சங்க இலக்கியத்தில் முருகனுக்கு ஆடு பலியிட்டதற்கான ப்ரூஃப்லாம் கொடுத்துருக்காங்க. மறிக்குற லறுத்து திணைப்பிற பிரியீச் அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகையில் இரநூத்தி அறுபத்தி மூன்றாவது பாடல் சொல்லுது. ஆட்டினுடைய கழுத்தை அறுத்து அதன் குருதியை திணையரிசியோடு கலந்து படையலாக படைக்கப்பட்டது யாருக்கு? முருகனுக்கு. muruga அயர்ந்து வந்த முதுவாய் வேல சிறுமறி கொன்று நறுநுதல் நீவி, குறுந்தொகையினுடைய முன்னூத்தி அறுபத்தி இரண்டாவது பாடல். இப்படி மட்டுமல்ல, வெறியென உணர்ந்த உள்ளமோடு மறியறுத்து அன்னை அயரும் முருகனின் நற்றிணை நாற்பத்தி ஏழாவது பாடல். இப்படி வந்து muruga வழிபாட்டில் ஆட்டுக்குட்டியை கொன்று அதன் குருதியை நெற்றியில் பூசிக்கொண்டிருப்பதை பாடலாக பாடுகிறார்கள். காவடி தூக்கி வழிபாடு நிகழ்த்துறது மட்டுமல்ல, மயில் பீரிகையை வைத்து அங்கு நடனமாடக்கூடிய நிகழ்வுகளும் muruga பக்தர்கள் செஞ்சிருக்காங்க. இதே திருவொற்றியூர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வழிபாட்டு முறை, தமிழர்களுடைய வழிபாட்டு முறைங்கிறது மறுக்கப்பட்டிருக்கு. ஏகப்பட்ட வேலைகளும் தில்லுமுள்ளு வேலைகளும் அங்கே செஞ்சுருக்காங்க. சிதம்பரத்தில் ஆரம்பித்து இப்போ திருப்பரங்குன்றத்தில் தொடங்கி திருவொற்றியூர் வரைக்கும் இந்த பாதைங்கிறது நீண்டு போயிட்டே இருக்குது. இதுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடியவங்க யார் அப்படிங்கிறத தமிழர்கள் சரியாக அடையாளம் கண்டுகொண்டு நம்முடைய மொழியை நம்ம மதித்து நம்முடைய சாமிக்கு tamil மொழி தான் தெரியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தமிழில் போய் நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு தேவையான எல்லாத்தையுமே இறைவன் அமைத்து கொடுப்பான் அப்படிங்கிறது வரலாறு. அதை யாரும் மறுப்பதற்கில்லை. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக் கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.